செந்தூர் ஆண்டவா போடுற வீடியோல மின்னில் அடிக்குமா தெரியாது. இந்த வீடியோ கண்டிப்பா மில்லியில் அடிச்சிருங்க. ஏன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இது ஒரு காம்போவா இல்ல காம்போ கடைலாம் தெரியல, ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிச்சு போட்டிருக்காரு.
கண்டிப்பா
என்ன எங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க குரு.
என் செந்தூர் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தாங்க இருப்பீங்க. அதாவது என் செந்தூர் மக்கள் எல்லாருமே காம்போல எனக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்து வச்சிருக்கீங்க. ரொம்ப பெரிய சந்தோஷங்க. காம்போவா அதாவது இன்னைக்கு ஒரு கல்யாண மண்டபத்தில் புக்கிங்னாவே செந்தூர் பர்னிச்சரில் போய் பாருங்கிற அளவுக்கு ஒரு பேர் இருக்கு. ஏகப்பட்ட பேர் மக்கள் சொல்லும் போது ரொம்ப பெரிய சந்தோஷம். உங்களுக்காகவே ஒரு காம்போ ரெண்டு காம்போன்னு சொல்லுங்க, இருபத்தி ரெண்டு காம்போக்கு மேலே செதுக்கி வச்சிருக்கேன். கண்டிப்பா எல்லா இதுவும் உங்களுக்கு கண்டிப்பா காட்டதான் போறேன். இந்த டைம் பாத்தீங்கன்னா ப்ரோ, இந்த டைம் நான் பொருளை சொல்றேன், ரேட்டை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி மக்கள், அதாவது செந்தூர் ஆண்டவர்னு சொல்லி அந்த மக்களையும் நான் கூப்பிடும் போது அதுக்கேற்ற மாதிரி ரேட்டாக தான் இருக்கணும்.
ரேட்டு நான் சொல்லட்டுமா?
நீங்களும் வாய்க்கு வந்த ரேட்டே சொல்லக்கூடாது, இது சத்தியம்.
ஓகே. இல்லை இல்லை, நியாயமாக சொல்கிறேன், நியாயமாக சொல்கிறேன்.
ஓகே, நியாயமான ஒரு ரேட்டை ஒன்று கம்மியாக இருந்தாலும் கம்மியாக சொல்லு.
எனக்கு என்ன தோணுதோ சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆ கரெக்ட். ஒரு குயின் சைஸ் ஒரு குயின் சைஸ்ல உட்டன் கட்டல் ஒன்று கொடுக்குறேன்.
ஓகே,
ஒரு குயின் சைஸ்ல உட்டன் கட்டல், ஒரு ஸ்ப்ரிங் பெட்டு, அதுவும் இங்க இருங்க எட்டு இன்ச்சஸ் கூடிய செந்தூர் பர்னிச்சர் தயாரிப்பில் ரெடியார ஒரு எட்டு inches spring Own மேனுஃபேக்சர்ல ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுக்குறேன்.
own manufacture. ஓகே.
ரெண்டு பில்லோ கொடுக்குறேன். ஒரு கம்ஃபர்ட் ஏசி பெட்ஷீட் நல்லாவே இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட் ஒன்று கொடுக்குறேன். ஒரு காட் பாக்ஸ் ஒன்று கொடுக்குறேன். ஒரு டூ டோர் பீரோ ஒன்று கொடுக்குறேன். அது போக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூல் வரும், அது ஸ்டூலோட கொடுக்குறேன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அது போக பீம் பேக், அதாவது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், உட்காந்தும் பாருங்க.
ஆ அப்பா சூப்பராக இருக்குங்க.
ஆ ரொம்ப கம்ஃபர்டபுள். அதே இது பிராண்டடு, இது நீங்கள் எந்திரிச்சிட்டா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிக்கும். எந்த அளவுக்கு பிராண்டடு, ஆமா அந்த அளவுக்கு பிராண்டடு.
ரிமூவ் ஆகுது பாருங்க அப்படியே ஆட்டோமேட்டிக்கா.
இந்த மாதிரி ஒரு பீம் பேக் ஒன்று கொடுத்து, ரெண்டு பிளாஸ்டிக் சேர் லக்ஸரியா ஒன்று கொடுத்து, ஒரு டீபாய் ஒன்று கொடுத்து, உட்டன் கலர்ல டீபாய் ஒன்று கொடுத்து, த்ரீ சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்து, three seater sofa ஒன்று கொடுத்து, அது அதாவது ஒரு மிக்சி த்ரீ ஜார் மிக்சி ஒன்று கொடுத்து, ஒரு சூர்யா ஷெஃப் ஒரு அடுப்பு ஒன்று கொடுத்து, என் செந்தூர் வாழ் மக்களே ஒன்னே ஒன்று சொன்னேன், என் தங்கச்சி கல்யாணங்கும் போது நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, அதாவது சாதாரணமா சொல்ல நாச்சியார் கோயில் குத்து விளக்கு நல்லா பிராண்டடா எடுத்துட்டு வந்து, அதாவது டயப்ல நம்ம பிராண்டடா ஒவ்வொரு கல்யாண மண்டபத்திலையும் குத்து விளக்குங்கிறதுல பல விஷயங்கள் இருக்கு.
Okay okay, three jar mixie. Oh branded.
அதுல வந்து ஒவ்வொரு விளக்கும் ஏத்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க.
இதுக்கு ஆக்சுவலாக அந்த புவிசார் குறியீடுங்கிற ஒரு விஷயம் இருக்கு கரெக்டுங்களா?
இந்த மாதிரி அதே தான் சத்தியத்தில். அதாவது இது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, இது எல்லாமே நான் இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி செந்தூர் பர்னிச்சர்ல இங்க இருங்க, ஸ்ரீ செந்தூர் பர்னிச்சர் புவிசார் குறியீடு பெற்ற உலக, அதாவது இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு குத்து விளக்குக்கே நம்ம இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எடுக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு குத்து விளக்கு என் தங்கச்சி கல்யாணத்துக்கு.
ஓ, இதுலேயுமே இங்கே பாருங்க ஃபேமஸ், இது ரொம்ப ஃபேமஸ்.
அதே மாதிரி நம்ம பார்க்குற இடம் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குற எல்லா இடத்துக்கும் இலவச டெலிவரி, சென்னையிலேருந்து இன்க்ளூட் தமிழ்நாடு எல்லா ஊருக்குமே இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்து இவ்வளோ பெரிய காம்போவையும் ஏற்றி எல்லாம்.
ஓகே, ஃப்ரீ டெலிவரியோட.
இன்னொன்று சொல்லணும்னா இது இன்க்ளூட் ஜிஎஸ்டி. நம்ம நேரில் வந்து ஜிஎஸ்டி நீங்கள் தனியாக கொடுக்கணும், அந்த டைலாக்லாம் எனக்கு பேச தெரியாது, பேசுகிறாங்க இன்க்ளூட் ஜிஎஸ்டியோட.
ஓ, தனியாக ஒரு பில்லு போட்டு அப்படிலாம் இல்லை. ஓகே
அதே மாதிரி மாப்பிள்ளை வீடாக இருக்கட்டும் பொண்ணு வீடாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது ஜிஎஸ்டி இருந்தால் கம்பல்சரியாக நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பண்ண வேண்டாம், உங்களுக்கு கொஞ்சம் இது கிளைம் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே, கிளைம் பண்ணிக்கலாம், அதுக்கான சப்போர்ட் பண்ணி தராரு. ஓகே,
ஸோ இன்க்ளூட் ஜிஎஸ்டியோட. செந்தூராண்டு வா, என் செந்தூராண்டு வா, ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க, இது மொத்தத்தையும் எடுத்து இந்த காம்போல கொடுக்கணும்னா
எவ்வளோ மொத்த ரிஸ்க் எங்கிட்ட கொடுத்துட்டாரு. ஒன்றும் இல்லை, ஒரு நாற்பதாயிரம் ரூபா, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
நான் அதாவது சொல்லலை, செஞ்சுட்டேன். முப்பத்தொன்பதாயிரத்தி ட்ரிபிள் நைனுக்கு இது மொத்தமா. அதாவது இது நான் எதுக்கு நான் கேட்கறேன்னா, இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா?
சூப்பர். ஒர்த்து, வேற லெவல் ஒர்த்து. ஏன்னா எனக்கு தெரியும் இது வந்து மார்க்கெட்ல வெளியே என்ன ரேட் போகுதுன்னு.
ஏன்னா இந்த தலைவன்ட்ட ஏன் கேட்டேன்னா, பர்னிச்சர் அதாவது வாய்க்கு வந்து ஒரு லட்சமா எழுபத்தி ஐயாயிரமா நான் நீங்க சொல்லிடக்கூடாது.
நியாயமா சொல்லணும்.
பர்னிச்சர்லயே ஊறி போனவர் இவரு சொல்ல போனா.
உண்மையாவே சொல்றேன், இதை நான் பார்க்கவே கிடையாது. இது எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஏன்னா நான் என்ன காட்டல, ஏன்னா உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்ட்டு. சரி வாங்க, இன்னும் அடுத்தடுத்த காம்போக்குள்ளே போகலாம்.
அப்படியே அடுத்த காம்போ போயிடலாம் வாங்க. சூப்பர்.
தலைவா நான் இப்போ அதையும் ஒரு ஆல்ட்ரேஷனாவே கேட்குறேன்.
ஓகே
மனிஷு எடுக்கிறது எடுக்கிறோம், இன்னும் அந்த அது அது வேணாப்பா, இது இது வேணாப்பா, அது எதுவும் சொல்லாம அடுத்த காம்போக்குள்ள நீங்க கேட்குற ஐட்டத்தையே வச்சு ஒரு குயின் சைஸ்ல கார்விங் டிசைன், அதாவது குயின் சைஸ்ல உட்டன் கார்விங் டிசைன், அதாவது இந்த மாதிரி கார்விங்க்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் கேட்பாங்க ஒவ்வொரு கட்டலுக்கும் கார்விங்னாவே.
ஓகே, டேரக்டா போயிடுவோம் வாங்க. ஓகே பாருங்க. ஓகே, தனியா எடுத்தா
இந்த மாதிரி கார்விங் கட்டல் ஒன்று கொடுத்து, அதே நம்ம செந்தூர் பர்னிச்சர் தயாரிப்பில் ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுத்து, ஒரு காட் பாக்ஸ் ஒன்று கொடுத்து, ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட் ஒன்று கொடுத்து, ஒரு டூ டோர் பீரோ ஒன்று கொடுத்து, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பேசிக்னு சொல்ல டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓகே. ஓ, உள்ள டோர் இருக்க மாதிரி,
எப்படி டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் லாக்கர் நீங்க ரிலீஸ் பண்ணா டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட ஒன்று கொடுத்து, உட்டன் டைனிங் டேபிள் செட் ஒன்று கொடுத்து, ஒரு டிவி யூனிட் அஞ்சடி டிவி, அதாவது அறுபத்தஞ்சு இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா.
உள்ள டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இவ்வளோ பெருசு இதில் வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி ஒன்று கொடுத்து, அதே மாதிரி ஒரு மிக்சி, நல்ல பிராண்டட் மிக்சி ஒன்று கொடுத்து, அதே மாதிரி ஒரு சூர்யா ஷெஃப் ஒன்று கொடுத்து, அப்படியே இந்த சைடு வந்தோம்னா கிச்சன் டேபிளும்பாங்க.
ஓகே,
இந்த மாதிரி கிச்சன் டேபிள் வேணாலும் கிச்சன் டேபிள் எடுத்துக்கலாம், இல்லை புக் ரேக் வேணாலும் புக் ரேக், அதாவது புக் ஷெல்ஃப் அந்த மாதிரி வேணாலும் புக் ஷெல்ஃப் எடுத்துக்கலாம்
இல்லை கம்ப்யூட்டர் வச்சு ஆஃபீஸ் டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம் வாங்க.
தாராளமா. ஏன்னா இந்த டைனிங் டேபிள் எல்லாம் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து குவிக்க முடியாது. அதனால கிச்சன் டேபிள்னு கொடுத்து இந்த மாதிரி இல்ல மனுஷி இது நம்ம வீட்டில் ரொம்ப ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் கூட தாராளமா இதுல நீங்க தாராளமா மாத்திக்கலாம்.
டேபிள் வச்சுக்கலாம்.
ஒரு த்ரீ சீட்டர் சோஃபால பட்டன் சோஃபா, அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிற ஒரு பட்டன் சோஃபா ஒன்று கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து, இது போக ஏன்னா லிஸ்ட்டு லிஸ்ட்டு எகிரிக்கிட்டே இருக்கு.
டீபாய் டீபாய்.
அது போக ஒரு டீபாய் ஒன்று கொடுத்து, உங்களுக்கு பிடிச்ச ஜூலா அப்படியே மாட்டி வச்சதுல எது வேணாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓ,
அதே மாதிரி ஆ இந்த மாதிரி சைடு பாக்ஸ் ஒன்று கொடுத்து, ஏன்னா காம்போல ஒன்று ரெண்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
side box side box side box.
தலைவரே நீங்க அது நாற்பதாயிரம் ரூபா சொன்னீங்களா, அதுல இந்த ஜூலா வரும்.
ஆமா. ஓ, அதுல ஜூலா இருக்கா?
ஏன்னா இருபத்தி ரெண்டுக்கு அதாவது ஜூலா தாராளமா எடுத்துக்கலாம்.
ஒரு பொருள் ஆடு.
இது நிறைய தொங்க விட்டுருப்பேன், இதுல எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். செந்தூர் பர்னிச்சர் மொத்தம் மூணு பிரான்ச் ஈரோட்லயே இருக்குங்க. அது போக திருச்சி பிரான்ச் இருக்கு. ஸோ நம்ம மூணு இங்க இருக்கிற மூணு பிரான்ச்ல ஒவ்வொரு இடத்தையும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டா நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். காம்போங்கிறனால தான் இப்படி இருக்கு. மற்ற அளவுக்கு தேக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா கூச்சி வச்சிருக்கோம். கண்டிப்பா டிஸ்பிளே போட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ என்ன மறந்துட்டேன்னா இங்க இருங்க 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 நிறையாவே லிஸ்ட் இருக்கு.
அது ஒரு வீடியோ வரும். இருக்கு இருங்க, ஒரு லிஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஸோ ஒரு டீபாய் ஒன்று கொடுத்து, ஒரு காட் பாக்ஸ் கொடுத்து, என் தங்கச்சி கல்யாணம் போது நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, புவிசார் குறியீடோட இருக்கிற நாச்சியார் கோயில் குத்து விளக்கு ரெண்டையும் சிறப்பு இதாக கொடுத்து தங்கச்சி கல்யாணத்துக்கு இது இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்து
எகைன் எவ்வளோ? அது எங்கிட்ட தானா?
கண்டிப்பா
ஒரு அறுபத்தஞ்சாயிரம்.
கண்டிப்பா அறுபத்தையாயிரம் ரூபா இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரின்னு நான் சொல்லிட்டேன், இன்க்ளூட் ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
என் செந்தூர் ஆண்டவா அப்படியெல்லாம் நான் உங்களை விட்டுற மாட்டேங்க. இப்போ சொல்றேன், இது மொத்தமா சேர்த்து டபுள் ஃபைவ் த்ரிபிள் ஃபைவ்க்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இது மொத்த பொருளும்.
ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு. நான் கெஸ் பண்ண ஒரு அறுபது. ஏன்னா வெளியே கொடுக்குற ப்ரைஸ் கூட இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கு. அதனால தான் நான் கம்மியாகவே சொன்னேன். நான் அதை விட கம்மியாக சொல்லிட்டு இருக்கேன்.
அதாவது நான் எதுவுமே இன்னும் வீடியோ கட்டே பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபுல் டேக்காக போயிட்டு இருக்கு.
வீடியோ அந்த அளவு ஃபுல் இதில் போயிட்டு இருக்கு. நான் எதுவும் கட் பண்ணல. உங்களுக்கு மனசுல ஏத்தனது நீங்க தெளிவாகவே சொல்லிட்டு வாங்க, அப்படியே லைவாகவே வாங்க.
எதுவுமே கட் பண்ண வேணாம், லைவாக அப்படியே போலாம் வாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயோ குழப்பது, இது எந்த புக்குன்ட்டு.
அடுத்து இங்க ஒரு காம்போ. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க பாருங்க, மொத்தம் எவ்வளோ காம்போ தான் போட்டு வச்சிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு காம்போ ரிலீஸ் ஆக போகுதுங்க.
இருபத்தி ரெண்டு காம்போ.
இருபத்தி ரெண்டு காம்போ.
ஓகே, இது என்ன காம்போ ஆஃபர்? இதில் என்ன வருதுங்க?
அதாவது இதுவும் எந்த காம்போன்னு தெரியலங்க. தம்பி இது எந்த காம்போல செட் பண்ணிருக்கீங்க? இங்க வாங்க. இல்ல இல்ல இன்னொரு காம்போ இருக்கும். விடு விடு நான் பாத்துக்கிறேன். விடு விடு நான் பாத்துக்கிறேன். சரி ஓகே குரு, எதுவுமே கட் பண்ணல, கட் பண்ணிடவே வேண்டாம். ஒரு கிங் சைஸ் கட்டல், மர கட்டல், ஐ லக், இதெல்லாம் சேல்ஸுக்குனாவே இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் போகும்.
Okay,
என் Senthur மக்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்ப்பா.
king size.
இந்த மாதிரி கட்டல் ஒரு king size காட்டு, நல்லா ஹெவி வெயிட்ல வெயிட் இருக்கான்னு பாத்துக்கோங்க கொஞ்சம்.
Okay,
நல்லா ஏதாவது சும்மா மட்ட குவாலிட்டியில கொடுத்துடக்கூடாது பாருங்க.
weight தாங்க.
ஒரு கிங் சைஸ் கட்டல் ஒன்று கொடுத்து, ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுத்து, ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு side table side cot box ஒன்று கொடுத்து, ஒரு டோர் ரெண்டு டோர்னு சொல்ல ஒரு த்ரீ டோர் பீரோ ஒன்று கொடுத்து, ஒரு dressing table step dressing table கொடுத்து, அறுபத்தஞ்சு இன்ச் வைக்கக்கூடிய ஒரு டிவி ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து, ஒரு டிவி ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து, ஒரு தாஜ் இருக்கிற ஒரு மிக்சி த்ரீ ஜார் மிக்சி ஒன்று கொடுத்து, சூர்யா ஷெஃப் இருக்கிற ஒரு அடுப்பு ஒன்று கொடுத்து, ஒரு டைனிங் டேபிள் செட் ஒன்று கொடுத்து, அப்படியே இப்படி வாங்க, அப்படியே இப்படி வாங்க.
ஓகே ஓகே, இவ்வளோ பெரிய ஸ்டாண்டு அப்படியே செட்டு. இன்னும் இன்னும் முடியல.
அது போக மேலே தொங்க விட்டுருக்கிற ஜூ எந்த ஸ்விங் சேர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
கலர் ஆப்ஷன்ஸ் வேற என்ன வேணா மாற்றி எடுத்துக்கலாம்.
ஆ தாராளமாக எடுத்துக்கலாம். அது போக ஒரு பீம் பேக், தம்பி அந்த பீம் பேக் எடுத்துருவாங்க, அப்படியே எடுத்துருவாங்க ஃபுல்லா.
வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு எடுத்துட்டு வாங்க.
இந்த மாதிரி ஒரு ஜூலா நீங்க அதுல என்ன கலர் செலெக்ஷன் வேணாலும் நீங்க நேரில் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிராண்டட் பீம் பேக் ஒன்று கொடுத்து, எதுலையுமே குறை வைக்கல தலைவா, அந்த அளவுக்கு ஒரு பீம் பேக் ஒன்று கொடுத்து, ஒரு உட்டன் டீப்பாய் ஒன்று கொடுத்து, ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்து, அதாவது சொல்ல போனா நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு கொடு தம்பி.
ஓகே, லக்ஸரியான த்ரீ சீட்டர்ஸ் கரெக்டுங்களா? கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, அந்த குத்து விளக்கு அப்படியே கொடுங்க.
அப்படியே இந்த நாச்சியார் இங்க கொடு, இங்க வா. அந்த நாச்சியார் கோயில் கட்டே வேணாங்க.
கட்டே பண்ண வேணாம், வாங்க.
இந்த மாதிரி ஒரு நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு என் தங்கச்சி கல்யாணத்துக்காக ஒரு கிஃப்டா கொடுத்து, இது மொத்த சீர்வரிசையும் நீங்க சொல்றீங்களா நான் சொல்லட்டுமா?
நீங்க சொல்லிருங்குரு.
என் செந்தில் ரெண்டுவா நான் ஒரு காம்போ ரெண்டு காம்பவுண்ட் போடலைங்க, மொத்தம் இருபத்தி ரெண்டு காம்பவுண்ட் நம்ம சொல்லி போட்டிருக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு ஆல்டரில் ஒவ்வொரு சேஞ்சஸ் இருந்துகிட்டு தான் இருக்கும்.
இதுதான் இருக்கும்
இது மொத்த காம்போவையும் சேர்த்து இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட எல்லாமே பார்த்து நம்ம வீட்டுக்கு வந்து இது மொத்தமாக எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரேட் அப்படின்ற கான்செப்ட்ல நான் யோசிச்சு சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபா எண்பத்தஞ்சாயிரம் ரூபா.
என் செந்தில் ஆண்டவா நான் அப்படி ஒன்று உங்களை ஒன்றும் எந்த ஒரு விஷயத்துல இது பண்ண மாட்டேன். மொத்தமாக நீங்கள் எல்லாம் ரெக்கார்டில் தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதே ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு,
ஏங்க அது குயின் சைஸுக்கு அது கிங் சைஸ் கட்டில் போட்டிருக்கீங்க.
அதே ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைஞ்சு ரூபாய்க்கு இது மொத்த பொருளையும் எடுத்துக்கோங்க.
ஏன்னா புரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர், இதில் த்ரீ டோர் வருது, இதில் கிங் சைஸ் வருது.
இல்ல இதுல தான் விஷயமே வச்சிருக்கேன். என்னன்னா என் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கேட்கிற ஒரே வார்த்தை, இப்போ ஐம்பத்தாயிரம்னு சொல்லி நேர்ல வர வச்சுட்டு என்ன இருந்தாலும் எழுபதாயிரம் பொருள் நல்லா இருக்கேன்னு அங்கிட்டு மாறுறாங்க இல்லையா?
ஆ,
அப்படியெல்லாம் நான் யாரையுமே ஏமாத்த விரும்பல. என் கஸ்டமர் என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, மனுஷங்க இந்த கல்யாண சீர்வரிசை தான் எடுக்கிறாங்க, நீங்க கொடுக்குற எல்லா கம்பளையும் இந்த ஃபோம் பெட்டுக்கு பதிலாக ஸ்ப்ரிங் பெட்டை மாத்துங்கன்றதுனால எல்லா கம்பளையும் ஸ்ப்ரிங் பெட் எடுத்தேன்.
ஸ்ப்ரிங் பெட் எல்லா காம்போலையுமே அதே மாதிரி இந்த ஜூலா எல்லாமே வந்துருது.
ஸ்ப்ரிங் பெட் எல்லா எல்லாம் அது. ஸோ இது எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு காம்போ என்னன்னு உங்களுக்கு அப்படியே இங்க வா தம்பி, அப்படியே அடுத்த காம்போக்கு வா தம்பி.
இன்னும் நீங்க பாருங்க, அப்படி பேசுனா பேசிட்டு.
அதாவது ஒவ்வொரு காம்போலையும் சொல்ல போனா இந்த இரும்பு கட்டல், இந்த இருங்க அந்த லிஸ்ட் எடுத்துக்கிறேன் தலைவர்.
ஓ
இரும்பு கட்டல், நான் இரும்பு கட்டல்லாம் சொல்ல தூக்கி பாருங்கிறேன்.
ஓகே,
ஆ உட்காரக்கூடாது.
நான் இடத்தே பாக்குறேங்க, உண்மையா தூக்கி போடணும்.
உண்மையாவே தூக்கிப்பாரு. ஏன் சொல்றேன்னா இதோட வெயிட் கேஜ், இந்த கட்டலோட கேஜ் இங்க இருங்க, ஒன்னு ரெண்டு பேர்னு சொல்ல இல்லைங்க, ஏழு எட்டு பேர் நின்னு குதிச்சாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒடுங்காது.
ஓகே, மரக்கட்டில குதிக்கலாம், இதுல குதிக்கலாமா?
அதாவது இன்னும் எல்லா பசங்களா எல்லாம் இங்க வாங்கடா, இங்க வாங்கடா, இங்க வாங்கடா, எல்லாம் குதி, இங்க வா.
ஏங்க
ஏங்க நீங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க,
ஏங்க ஏங்க நானுமா?
உங்க வெயிட் தான் வெயிட்டு.
நீங்க ஏறுங்க,
ஆத்தாடி ஆத்தா ஆத்தா ஆத்தா.
நீ வாடா, நீ வாடா.
ஓகே ஓகே ஓகே. ஏங்க ஏங்க என்ன இந்த
அதாவது நீ வாடா தம்பி, நீ வாடா, ஏறு.
போதும் போதும், எனக்கு பயமா இருக்கு. போதுங்க.
அதாவது இந்த ஒடுங்குற செல்லு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அந்த மாதிரி ஒரு இரு, அதாவது இந்த மாதிரி ஸ்டீல் கட்டல பதினஞ்சாயிரம் ரூபா இரும்பு, இந்த டிசைன் காலோட எடுத்தா பதினஞ்சாயிரம் ரூபா இந்த கட்டல், குயின் சைஸ் இரும்பு கட்டல் மட்டுமே.
மரக்கட்டில குதிச்சு காமிச்சிருக்கேன், இது ஸ்டீல் கட்டில குதிக்கிறாங்க. எங்க
இன்க்ளூட் வெயிட்டும் பாருங்களேன், இவ்வளவு தூரம் குதிச்சது அப்பாற்பட்டது.
என்னங்க அந்த காலத்து கட்டில் மாதிரி இன்னும் வெயிட்டா இருக்கு.
நல்ல ஒரு வெயிட். அதாவது நான் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அதாவது நேர்ல வந்து ரிவ்யூ பார்த்து நீங்க சொல்லுங்க.
வந்தீங்கன்னா தூக்கி பார்த்து சொல்லுங்க. உண்மையாவே
இந்த மாதிரி குயின் சைஸ் இரும்பு கட்டல்,
உட்டன் கட்டிலுக்கு ஈக்குவலா வெயிட்டா இருக்குது இது. உண்மையாவே சொல்ல போனா கொடுத்துருக்கீங்க.
அதாவது ஸ்டீல் கட்டல் நல்லா ஹெவி இதுல கொடுத்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுத்து, ஒரு ஸ்ப்ரிங் பெட், ரெண்டு பில்லோ, ஒரு கம்ஃபர்ட் பெட்ஷீட்.
ஓகே ஓகே, பெட்ஷீட்டு.
ம் தான் வந்துட்டேன். இந்த பீரோவை தம் இங்க இங்க இருங்க, கொஞ்சம் அசைச்சு பாருங்க, கொஞ்சம் அப்படி போயிட்டு கொஞ்சம் அசைச்சு பாருங்க.
என்னங்க நவுத்த முடியல.
கொஞ்சம் ஓப்பன் முடிஞ்சா ஓப்பன் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஓரம் கட்டிருங்க, அதெல்லாம் ஓரம் கட்டிருங்க.
வாங்க வாங்க, இன்னைக்கு எல்லாம் இருக்குது, வாங்க.
ம் இங்க வாங்க. இதெல்லாம் இப்படி ஓப்பன் பண்ணா திண்டுக்கல் மாடல்னு சொல்லலாம். அதாவது உள்ள பெரிய இங்க இருங்க, அப்படியே இது பண்ணா ரெண்டு டபுள் லாக்கரோட வரும்.
ஆஹா, டபுள் லாக்கரோட வந்துடுது.
இல்ல மனிஷா எனக்கு திண்டுக்கல் பூட்டோட வேணும்னா திண்டுக்கல் மாடல் தாராளமா எடுத்துக்கலாம்.
லாக்கரோட
இந்த மாதிரி இரும்பு, அதை இப்ப நவுத்தி பாருங்களேன், எல்லாம் நவுத்தியாச்சு இல்ல, ஒரு பக்கம் தூக்கி பாருங்க.
வெயிட்டு தாங்க.
ஆ ஒர்த்தா ஒர்த் இல்லையா?
உண்மையாவே வெயிட் ஒர்த்து தான், ஒர்த்து தான்.
நானு நீங்க வந்ததுனால நான் சொல்ல, அவங்க சொல்லட்டும் நேர்ல வந்து.
வந்து நீங்களும் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்தே வாங்க.
ஏன்னா இன்னொன்னு சொல்றேன், ஹெவி கேஜ் பீரோ தான் இதுல காட்டுவாங்க. இந்த ஐயாயிரம் ஆறாயிரம் பீரோ என் கடையிலேயே வேணான்ட்டேன். இதெல்லாம் பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரம்னா தான் வெளியே இது பண்ண முடியும். இந்த மாதிரி இரும்பு பீரோவும் ஒன்று கொடுத்து, ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் ஒன்று கொடுத்து, தலைவர் லிஸ்ட் அதிகமா இருக்கு.
அது போக லிஸ்ட் இங்க மாதிரி இருக்கு. பூஜா யூனிட் விட்டீங்க.
ஆ அதே மாதிரி ஒரு பூஜா ஸ்டாண்டு நாலு அடி ஒரு பூஜா ஸ்டாண்டையும் ஒன்று கொடுத்து, உட்டன் டைனிங் டேபிள் செட்டையும் ஒன்று கொடுத்து, அது போக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாத்தலைவா இந்த மாதிரி அஞ்சடி டிவி யூனிட் இங்க இருங்க, இந்த மாதிரி அஞ்சடி டிவி யூனிட் ஒன்று கொடுத்து, இது போக இம்பாக்ட்ஸ் வாஷிங் மிஷின், அதாவது சாரி யாரா வாஷிங் மிஷின், இந்த மாதிரி ஒரு பிராண்டட் வாஷிங் மிஷினையும் ஒன்று கொடுத்து, கார்ட் பாக்ஸ் சொல்லியாச்சு, பூஜா ஸ்டாண்ட் சொல்லியா, ஒரு டீபாய் ஒன்று கொடுத்து, அது போக த்ரீ Seater sofa அப்படியே பக்கத்தில் வந்து காட்டு தம்பி அந்த த்ரீ சீட்டர் சோஃபாவை, அதாவது Royal model three சீட்டரும்பாங்க.
இவ்வளோ பெரிய T V unit, washing machine, three seater sofa. பாருங்க, அதனால லக்ஸரியான button model sofa. ஆமா
ராயல் இதெல்லாம் இல்லைங்காம நாங்களே வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு இந்த மாடல்லாம் போயிருக்கேன். ஏன்னா ஹை லக்ஸரி மாடல் இதெல்லாம் கொடுத்து என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணங்கும் போது, எப்படி என் தங்கச்சி கல்யாணம் போது அது எடுத்துட்டே வாங்க, எடுத்துட்டே வாங்க.
போயிருக்கு. வாங்க வாங்க, எடுத்துட்டு வந்துடுவாங்க. இன்னைக்கு கை வீடியோ எல்லா இதுக்கும் காம்போக்கு இருக்கு.
அதாவது என் தங்கச்சிக்கு கல்யாணங்கும் போது நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, அதாவது ரொம்ப ஃபேமஸ், எந்த காம்போலையும் சும்மா ஆல்ட்ரெல்லாம் நான் சொல்ல, நாச்சியார் கோயில் குத்து விளக்கையும் கொடுத்து, என் செந்தூராண்டவா நீங்க சொல்றீங்களா இல்லை இவர் சொல்லணும், சொல்லுங்க.
வீடியோ ஃபுல்லா கையில வச்சுக்கலாம். தோ
இது மொத்த காம்போவையும் ஹெவி வெயிட்டோட இதை மொத்தமா இறக்கணும்.
இல்லை, ஓகே. இப்போ வீடியோ போயிட்டு இருக்காண்டு ஒரு விஷயம் ஓப்பன் சேலஞ்சாக வைக்கலாம், சரிங்களா?
ம்
நீங்கள் இந்த காம்போ என்ன ப்ரைஸ் வருங்கிறது இப்போ வீடியோ ஓடிட்டு இருப்பதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சீரியஸாக சொல்கிறேன், ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ். இந்த காம்போக்கு மட்டும் நீங்கள் ரேட் சொல்ல வேணாம்.
கண்டிப்பா. இல்ல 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 ஒரே விஷயம்.
இல்லை கமெண்ட் செக்ஷனில் விட்டுருவோம், மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல கண்டிப்பா என்னன்னா, இல்ல இல்ல நான் எதுக்கு இது ஒரு வார்த்தை சொன்னா உங்களோட ஏமாற்றம், அதாவது நீங்க ஏதோ ஒரு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும் அதனால வேண்டாம் போ வேண்டாம் அப்படி இப்படிலாம் நினைப்பீங்க. ஜஸ்ட் ஃபார் நீங்க ஒரு கெஸ் பண்ணுங்க, அவங்க ஒரு கெஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்க ஒரு ரேட்டை சொல்லுங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஓப்பன் சேலஞ்சில் கட்டளையும் காட்டிட்டேன், பீரோவையும் காட்டிட்டேன்.
ஆமாம்,
ஏன்னா ஓப்பனாவே சொல்லியாச்சு. இதுக்கு அப்புறம் மக்கள் வந்துட்டு ரிவ்யூ வேற பார்த்தா தான் உண்டு.
வாஷிங் மிஷின் வேறு வருது. சரி ஓகே ஓகே போயிடலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு இது இது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா.
என் செந்திலாண்டவா நான் இப்பயும் சொல்றேங்க, நான் வளவலெல்லாம் சொல்ல, அறுபத்தையாயிரத்தி ட்ரிபிள் ஃபைவ்க்கு அறுபத்தஞ்சு ட்ரிபிள் ஃபைவ்க்கு இன்க்ளூட் ஃப்ரீ தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியோட, இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட.
என்னங்க சொல்றீங்க?
எதனாலனா ஒரு பேம்ப்ளெட்டே அதனால தான் உங்கள்கிட்ட காட்டல. நீங்க பொருளை ஃபர்ஸ்ட் பார்க்கணும், பொருளோட குவாலிட்டியை பார்க்கணும்.
அதுதான் குவாலிட்டி என்னன்னு பார்க்கணும்.
இந்த இரும்பு கட்டளை எனக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கும் அந்த இரும்பு பீரோவை ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கூட என்னால் போட முடியும்.
நாலாயிரம் ரூபாய்க்கு போட்டு போடலாம், காம்போல கொடுக்கலாமே.
காம்போவை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வர முடியும். உங்களை அவ்வளோ சீக்கிரம் கல்யாண மண்டபத்திலேயா இருக்கட்டும், மாப்பிள்ளை வீட்லயா இருக்கட்டும், தலை குனியும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன். என்ன என் லோடு ஏறும்போது ஒரு வேளை தங்கிருங்க, இப்போ யாரா வாஷிங் மிஷின் இல்லை அப்படின்னா அடுத்த லோடில் கொடுக்கணும்னு அமௌண்ட் வாங்காம கொடுப்போம்.
ஓ, அது ஓப்பனாக சொல்லிடுறது,
அதுக்கு அமௌண்ட் ரீசனபிள் என்னன்னு கேட்டிங்கன்னா லோடு மேல லோடு வருதோ இல்லையோ, என் செந்தூர் மக்களோட லிஸ்ட் அதாவது அதிகம், எனக்கு கொஞ்சம் அதிகம்.
அது ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு.
அந்த ஒரு வார்த்தை வரும்போது கும்பல் ரொம்ப கூடும் போது மட்டும்தான் இதாகுது. அதனால தான் முன்பதிவு பண்ணுங்க பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருக்கவங்க ஒன்று இல்லை ஒரு ஐநூறு அட்வான்ஸ் கொடுத்து இப்போ அந்த காம்போ ஆஃபர் எல்லாமே புக் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு ப்ரைஸில் கொடுத்துரு. அடுத்த காம்போ பார்க்கலாம் வாங்க குரு.
அதாவது என்ன பார்க்கலாம், அவங்களுக்கு ஒரு பொறுமை வேணும். ஸோ செந்தூராண்டவா இதில் ஒரு காம்போ ரெண்டு ஒரு புக்கே மெனு கார்டு புக்கே அடிச்சு வச்சிருக்கேன். உங்களோட இருபத்தி ரெண்டு காம்போ தாராளமாக நீங்கள் நேரில் வந்து தாராளமாக பார்க்கலாம். அடுத்து செந்தூர் ஃபர்னிச்சர் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிருந்தீங்கன்னா டே காம்போ நான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். தலைவனையும் அப்பப்போ ஃபாலோ பண்ணுவீங்க, ஏன்னா நானும் தலைவனும் தான் இந்த காம்போங்கும் போதே சேர்ந்துருவோம். ஸோ இப்போதைக்கு ஒரு நாலு காம்போ உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். மிச்சம் இருக்கிற காம்போ நம்ம தனி பேஜஸ்ல நீங்கள் என்னென்ன காம்போஸ் இருக்குன்னு நீங்கள் தாராளமாக பார்க்கலாம்.
ஆமாம், சொன்ன மாதிரி இந்த வீடியோ லென்த்து காரணமாக
ஸோ செந்தூராண்டவா முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, உங்களோட பொருளோட குவாலிட்டி நீங்கள் பாருங்க. ஒர்த்துனா எடுங்க, ஒர்த்து இல்லைன்னா நான் ஒர்த்து இல்லாத பொருள் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன். என் செந்தூருக்குள்ள காலை வச்சுட்டு யாரும் பொருள் வாங்காமே போனது கிடையாது. அது ஏன்னா நான் இன்னைக்கு ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ்ல நீங்க நிச்சு நிக்க வச்சிருக்கிற இடம் என்ன தப்பு பண்ண விடாது. சொல்ல போனா என்ன தப்பு பண்ண விடாது.
கண்டிப்பாக அதான். ஏன்னா இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் ஃபுல்லாமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு காம்போ போட்டிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு காம்போவுமே அந்த பேஜில் இருக்க போது டெஃபினட்டாக அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோ லென்த் காரணமாக இப்போ இந்த ஒரு நாலு அஞ்சு காம்போட முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வரது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இன்ஸ்டா பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery கொடுக்குறீங்களே, எல்லா காம்போக்குமேவா?
include free delivery ஆ எல்லா காம்போவும். அதாவது இப்போ ஒரு இல்லை இல்லை இப்போ நம்ம ஸ்டார்டிங் காம்போ நாற்பதுன்னு நம்ம பார்த்தது ஸ்டார்டிங் காம்போவே கிடையாது.
எப்படிங்க கொடுக்க முடியுது? எனக்கு ஒன்று புரியல.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா காம்போ தான் ஸ்டார்டிங் காம்போ.
அப்போ அதை நம்ம காட்டவே இல்லை,
என்ன நான் காட்டவே இல்லை. என்னன்னா இன்னும் அடுக்கி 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 போயிட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே வரணும் காம்போவுக்கு.
போயிட்டே இருக்கு சொன்ன மாதிரி.
அதனால இந்த பிளேஸை கொஞ்சம் உங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் காட்டணும்னால தான் என்ன நான் சொல்லலை.
ஸோ அதான் விஷயம். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன். உங்களோட மெயினாக இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலான ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். This is டாடா, வணக்கம்.
என் செந்தூராண்டவா முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க.
வணக்கம்.